Hi Chitra.
Hi Mitra.
Dinamalar நேயர் அனைவருக்கும் உங்கள் சித்ரா மித்ராவின் அன்பு வணக்கம். என்ன சித்ரா, கடைசி நேரத்துல ஒரு ரவுண்டு கலெக்ஷனை அள்ளிட்டு போயிருக்காங்களாமே?
ஆமா மித்ரா, உனக்கு விஷயமே தெரியாதா? ஊராட்சி தலைவர்களோட பதவிக்காலம்லாம் பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையே முடிஞ்சிருச்சுங்க. ஆனா இந்த ஊராட்சி தலைவர்கள், அதுவும் அன்னூருக்கு உட்பட்ட ஊராட்சி தலைவர்கள்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப பிரில்லியண்டா யோசிச்சிருப்பாங்க போல. ஒரு லே அவுட்னாலே பாத்தீங்கன்னா அந்த லே அவுட்டுக்கு வந்துட்டு தெருவிளக்கு, தார்சாலை, பூங்கா அப்படிங்கிற வசதிகள்லாம் இருக்கணும். ஊராட்சி தலைவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா அந்த லே அவுட்ல அதெல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத கூட பார்க்காம அவங்க பதவிக்காலம் முடியறதுக்கு முன்னாடியே அவங்க முன்னாடி தேதியை போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு கட்டுக்கட்டா கரன்சியை வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. என்ன மித்ரா, நம்ம செந்தில் பாலாஜி கலந்துகிட்ட நிகழ்ச்சியை எடுத்து தடபுடலா நடத்தின தலைவர் வந்துட்டு ஒரே அப்செட்டா இருக்கிறாராமே.
ஆமா சித்ரா, பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி மறுபடியும் பதவி ஏற்ற பிறகு அவர் கோயம்புத்தூர்ல இருக்க மேட்டுப்பாளையம்ல பெல்லாப்பாளையம் அப்படின்ற ஊராட்சியில ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா அங்க செலவு பண்ணவரு ஒருத்தவரு, ஆனா செந்தில் பாலாஜி பாராட்டினது வேற ஒருத்தவர்.
ஓ, செலவு பண்ணது ஒருத்தர், பேர் வாங்கினது இன்னொருத்தரா?
ஆமா, அவர் வந்து பல லட்சக்கணக்குல வந்து அந்த நிகழ்ச்சியை எடுத்து நடத்தி இருக்காராமா. ஆனா செந்தில் பாலாஜி மேடையில போயிட்டு வேற ஒருத்தவரை பாராட்டி பேசியிருக்காரு.
ஓ, அப்படியா விஷயம்?
அது மட்டும் இல்ல சித்ரா, இனிமேல் வரப்போற நிகழ்ச்சிய யாரு எடுத்து நடத்துறாங்களோ அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு மேடையில அவங்கள கொஞ்சம் புகழ்ந்து பேசினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க பேசிட்டு இருக்காங்க.
மித்ரா, நீ சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. வேணா ஸ்டேஷன்லயே ஓப்பனா கட்ட பஞ்சாயத்து நடக்குது போல. அங்க இருக்கிற இன்சே பாத்தீங்கன்னா டீலிங் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாராமா.
ஆமா சித்ரா, அந்த விஷயமே உனக்கு தெரியாதா? ஒரு தங்க நகை வியாபாரி அவரோட தங்க நகைகள்ல திருட்டு போச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்காரு. அங்க இருக்க இன்ஸ் என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தேன்னா, நான் உன் நகையை கண்டுபிடிச்சு தரேன், ஆனா எனக்கு 1 கிலோ 300 கிராம் கொடுத்துருன்னு சொல்லியிருக்காராமா. இதை இந்த தங்க நகை வியாபாரி பப்ளிசிட்டி பண்ணிருக்காராமா. உடனே அந்த இன்ஸ் என்ன பண்ணிட்டாரு, என் கூட இன்னொரு ஒரு போலீஸ் ஆபீசர் வராரு, அவருக்கும் நீ வந்து சேர்த்து 1 கிலோ 500 கிராம் கொடுத்தாதான் உன் தங்க நகைகளை கண்டுபிடிச்சு தருவேன்னு சொல்லியிருக்காரு.
அந்த இன்சு கூட வந்தா இன்னொரு சார் யாரு?
அதுதான் யாருன்னு தெரியல சித்ரா. போலீஸ் கமிஷனர் இறங்கி விசாரிச்சாருன்னா அந்த இன்னொரு சார் யாருன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலான்ட்டு கோல்டு இண்டஸ்ட்ரியல்ல இருக்கவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன சித்ரா, நம்ம ஊருக்கு புதுசா 3 போலீஸ் ஆபீசர்ஸ் வந்திருக்காங்களாமே, அவங்க நடவடிக்கை எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருக்க போலீஸ்காரங்க பேசிட்டு இருக்காங்க.
அதுவா மித்ரா, நம்ம போலீஸ் கமிஷனர் சரவண சுந்தர் பதவி ஏற்று 12 மணி நேரத்துக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஆபரேஷனை வந்துட்டு ஹேண்டில் பண்ணிருக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா கேஸ் லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா 9 மணி நேரம் அதே இடத்துலயே நின்று யாருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப துரிதமா செயல்பட்டு அந்த ஆபரேஷனை வந்துட்டு ரொம்ப சிறப்பா பண்ணிருக்கிறாராமா. அது மட்டும் இல்ல மித்ரா, போலீஸ் இன்ஸ்பெக்டர்களை கூப்பிட்டு லத்தி யூஸ் பண்ணக்கூடாது, அதே மாதிரி போலீஸ்காரங்க ஏதாவது ஒரு தப்பு செஞ்சாங்கன்னா அவங்க மேல கடுமையா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாராமா மித்ரா. பேச்சோட நிறுத்தாம நைட் நேரத்திலையும் பகல் நேரத்திலையும் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் போய் விசிட் பண்ணிட்டு இருக்கிறாராமா மித்ரா.
என்ன சித்ரா, அடுத்த வாரம் ரேக்லா பந்தயம் நடத்துறதுக்கு பர்மிஷன் கேட்கறதுக்காக ஆளுங்கட்சி ரொம்பவும் ப்ரெஷர் பண்றாங்களாமே.
ஆமா மித்ரா, உனக்கு விஷயமே தெரியாதா? ரேக்லா பந்தயத்துக்காக தொண்டாமுத்தூர் ஸ்டேஷனுக்கு போய் பர்மிஷனுக்காக நின்று இருக்கிறாங்க. தொண்டாமுத்தூர் ஸ்டேஷன்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பொதுமக்கள் அதிகமா இருக்கிற இடத்துல வந்துட்டு ரேக்லா நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா மாவட்டம் சிபாரிசு பண்ணிருக்கும் போல. போலீஸ்காரங்களை என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரே மௌனமா இருக்கிறாங்க மித்ரா.
ஓ, அப்படியா விஷயம்? என்ன சித்ரா, வெரைட்டி ஹால்ல இருக்க போஸ்ட் ஆபீஸ்ல வந்து சர்வீஸ் வந்து ரொம்பவும் மோசமா இருக்குன்னு சொல்லி மக்கள் சொல்லிட்டு இருக்காங்களே.
ஆமா மித்ரா, நீ சொல்றது கரெக்ட் தான். நானுமே இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறேன். இங்க இருந்து ஃபாரினுக்கு படிக்க போற பசங்க, வேலைக்கு போறவங்க எல்லாம் வந்து பார்சல் அனுப்புறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுறாங்களாமா. அங்க இருக்கிற ஆபீசர்ஸ் பாத்தீங்கன்னா 10 மணில இருந்து 6 மணி வரைக்குமே வந்து வேலை செய்யணும். ஆனா அங்க இருக்கிற ஆபீசர்ஸ் பாத்தீங்கன்னா 10:30 மணி ஆனாலுமே வேலைக்கு வர்றது இல்லையாமா. ஏன் அப்படின்னு கேட்டா எமர்ஜென்சி லீவு, அதே மாதிரி ஆள் பற்றாக்குறை அப்படிங்கிற சாக்கு போக்கு தான் சொல்றாங்க போல.
அது மட்டும் இல்ல சித்ரா, இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன். இந்த பார்சல் அனுப்புற மிஷின் வந்து 3 மாசமா ரிப்பேர் ஆயிருக்காமே.
ஆமா மித்ரா, அந்த விஷயம் உனக்கும் தெரியுமா? 3 மாசம் ஆச்சாமா அந்த பார்சல் பேக் பண்ற மிஷின் வந்துட்டு ஒர்க் ஆகி. இதை விட இன்னொரு பெரிய விஷயம் ஒண்ணு இருக்குது மித்ரா. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பானிபூரி கடைக்காரன்ல இருந்து இளநீ கடைக்காரன் வரைக்குமே வந்துட்டு டிஜிட்டல் பேமெண்ட் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா போஸ்ட் ஆபீஸ்ல வந்து இன்னுமே வந்து கரன்சில தான் பேமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களாமா. அதனால அங்க வர பொதுமக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அவதிக்குள்ளாகிறாங்களாமா.
இந்த விஷயம் எல்லாம் இன்னும் ஆபீசர்ஸ்களுக்கு தெரியுதா தெரியலையா? நாடு எங்கேயோ போயிட்டு இருக்கு, ஆனா இந்த போஸ்ட் ஆபீஸ் வந்து இன்னமும் பின்னாடி போயிட்டு தான் இருக்கு. அங்க பாரு சித்ரா, பேரூர் பஸ் போகுது.
ஏ ஆமாப்பா, எனக்கு அந்த பஸ்ஸை பார்த்தோன்னா ஒரு ஞாபகமே வருது மித்ரா. என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க வேலை செய்யற போலீஸ்காரங்களே வந்து மன உளைச்சலோட வேலை செய்யறாங்களாமா.
என்ன சித்ரா சொல்ற, போலீஸ்காரங்களுக்கே மன உளைச்சலா?
ஆமா மித்ரா, அங்க வேலை செய்யற போலீஸ்காரங்களே பாத்தீங்கன்னா ஜாதி ரீதியா பிரிஞ்சு வேலை செய்யறாங்களாமா. இதனால பாத்தீங்கன்னா பிற ஜாதியில இருக்கிற போலீஸ்காரங்க வந்து ரொம்ப மன உளைச்சலோட பணி செய்யறாங்களாமா. அது மட்டும் இல்ல மித்ரா, சமூக நீதி பேசுற கவர்மெண்டே இதெல்லாம் கண்டுக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்புறாங்க மித்ரா.
இதே மாதிரி நானும் ஒண்ணு கேள்விப்பட்டேன் சித்ரா. என்னன்னா, பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக வர பொதுமக்களும் இல்ல கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக வர பொதுமக்களையும் ரொம்ப நேரம் காக்க வைக்கிறாங்கன்னு, அவங்களுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. அதனால அங்க வர பொதுமக்கள் எல்லாருமே ரொம்பவும் மன உளைச்சலோட ரிட்டர்ன் போயிடுறாங்க சித்ரா.
ஓ அப்படியா? அங்க உள்ள போலீஸ்காரங்களும் மன உளைச்சல் ஆகுறாங்க, அங்க இருக்கிற பொதுமக்களும் மன உளைச்சல் ஆகுறாங்களா?
ஆமா சித்ரா.
என்ன மித்ரா, கோவையில இருந்து இன்டர்நேஷனல் லெவல்ல யோகால வின் பண்ணிட்டு வந்திருக்காங்களாமா?
ஆமா சித்ரா, கோயம்புத்தூர் பாரதியார் யூனிவர்சிட்டியில இருந்து ஒரு டீம் போய் இன்டர்நேஷனல் லெவல்ல கோல்டு மெடல் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. இதை முன்னிட்டு பாரதியார் யூனிவர்சிட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யோகாக்காக தனியா இனிமேல் பயிற்சி கொடுக்க போறதாவும் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காங்க.
இருந்தாலும் மற்ற விளையாட்டு செலெக்ஷன்ல பாலிடிக்ஸ் இருக்குதுன்னு சொல்றாங்களே.
ஆமா சித்ரா, மத்த கேம்ஸ்ல எல்லாம் டீம் செலெக்ஷன் அப்போ பாலிடிக்ஸ் வந்து நிறையவே நடக்குதுன்னு அங்க இருக்க மாணவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அங்க வர ஆபீசர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்ல க்ளோஸா யார் இருக்காங்களோ அவங்கள மட்டும் தேர்ந்தெடுக்கிறாங்களாமா. இதுல திறமையா இருக்கவங்க யாருக்குமே வாய்ப்பளிக்கிறது இல்லைன்னு சொல்லி அங்க இருக்க மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம டெபுட்டி சிஎம் வந்து ஸ்போர்ட்ஸ் அமைச்சரா தான் இருக்காரு. ஆனா இப்படி ஒரு அரசியல் ஸ்போர்ட்ஸ்ல நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னமும் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம இருக்காரு. இத பத்தி அவர்கிட்டதான் இனிமேல் நம்ம கேட்கணும்.
இதே மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்த வாரம் சித்ரா மித்ரால வந்துட்டு பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா.
உங்கள் மித்ரா.